Dharapuram த்தில் ஐயன் திருவள்ளுவரின் இரண்டாயிரத்து ஐம்பத்தாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஐயன் திருவள்ளுவர் குல சங்கம் திருவள்ளுவர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக Pongal வைத்து கும்மியடி மகிழ்ந்தனர். திருப்பூர் மாவட்டம் Dharapuram திருவள்ளுவர் தெருவில் அமைந்துள்ள ஐயன் திருவள்ளுவர் குல சங்கம் மற்றும் ஐயன் திருவள்ளுவர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக ஐயன் திருவள்ளுவர் குடும்பத்தினர்கள் கடந்த பல ஆண்டுகளாக வசித்து வரும் அவர்களது உறவினர்கள் சுமார் தொன்னூற்றாறு குடும்பங்கள் சேர்ந்த நானூறுக்கும் நபர்கள் அவரது திருப்பூர், கோவை, சோழமாதேவி, அலங்கியம் போன்ற பகுதிகளில் குடியிருந்து வருகின்றனர். ஐயன் திருவள்ளுவர் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து பொங்கலிட்டு பெண்கள் கும்மியாட்டம் ஆடி கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் திருவள்ளுவர் நகரில் குடியிருக்கும் ஐயன் திருவள்ளுவரின் வகையறா மத்திய மற்றும் தமிழக அரசு வரும் மக்கள் தொகை ஜாதி வாரிய கணக்கெடுக்கும் போது தனி இட ஒதுக்கீடு செய்து தர வேண்டியும் தங்கள் பகுதியில் ஐயன் திருவள்ளுவர் சிலை அமைத்து தர வேண்டிய என கோரிக்கை விடுத்துள்ளனர்.